வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ வந்து எந்த ஒரு குரூப் பிக்கிங், பாயில் பிக்கிங்லாம் எதுவும் கிடையாது. அப்போ இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, எல்லாம் நடக்க தொடங்குவதற்கு முன்பு நீங்கள் கேட்க வேண்டிய கடைசி விஷயம் என்ன? இந்த மூணாவது மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு சில பேருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும். ஒரு சில பேர் வந்து மாற்றத்தை நோக்கியும் போறீங்க. ஒரு சில பேருடைய உள் மனது இந்த வருஷத்திலிருந்து சொல்லி உங்களுடைய மனசு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கும், இந்த வருஷம் நீ நல்லா இருக்க போற, முன்னாடி அடையாத முடியாத விஷயங்களை இந்த வருஷம் நீ அடைந்து தீரணும், அடைந்து தீர்வ அப்படிங்கிறது. அப்ப லட்சியத்தை நோக்கி போறீங்க. வெற்றிகள் நிச்சயம், சவால்களும் இருக்கு, ஆனா அதெல்லாம் தாண்டி எதையும் சமாளிப்பீங்க. பார்க்கலாம் என்ன செய்திகள் சொல்றாங்க அப்படிங்கிறது ஞாபகத்திலையும் இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு, யாருடைய பேரு ராசிலாம் நம்ம இங்க சொல்லி பார்க்கல, பொதுவான வாசிப்பு. இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு எல்லாம் நடக்க தொடங்குவதற்கு முன்பு நீங்கள் கேட்க வேண்டிய கடைசி விஷயம், இந்த மூணாவது மாசமும் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சில பேருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்க இருக்கு. மாற்றத்தையும் நோக்கி போறாங்க சில பேர். உள்ளுணர்வே வந்து ஊக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு, நீ இந்த வருஷம் நல்லா இருக்க போற, உனக்கு எல்லாமே இந்த வருஷம் அமைய போகுது, அடைய முடியாத சில விஷயங்களை இந்த வருஷம் நீ அடைந்தே தீரணும், அடைவாய் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இவர்களுக்கு என்ன அறிவுரை, ஆசீர்வாதம், எச்சரிக்கை அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வராங்க, நம்ம இவர்களை எடுக்கிறோம், பார்க்கலாம் என்ன செய்தி. முதல் செய்தி, ட்ரஸ்ட் இன் டிவைன் டிட்டாஸ். அதே தாங்க, ட்ரஸ்ட் இன் டிவைன், நம்பிக்கையோடு இருங்க. டிவைன் அப்படிங்கிறது ஒரு சக்தி, இந்த பிரபஞ்சம், உங்களுடைய தெய்வம், அவர்களை நம்புங்க. நீங்க என்ன ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு முறை சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெற்றிகரமாக நேர்மறையாக செல்லுங்க. இந்த 16 அப்படிங்கிறதும் நியூமராலஜியில் 7 அப்படிங்கிறது ஒரு ஸ்பிரிச்சுவல் நம்பர். இந்த ஸ்பிரிச்சுவல் நம்பருக்கும் இந்த டிவைன் அப்படிங்கிறதுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே தான். அப்போ இந்த முறை நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, பிரார்த்தனைகளை தவற விட்டுறாதீங்க. பிரார்த்தனைகள் எப்பொழுதும் உங்களுக்கு கைகூடும். உங்களுடைய தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. நம்மளும் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் செய்தியே ஒரு தெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ரொம்ப நன்றி சொல்லணும் நம்ம அவர்களுக்கு. டேக் the lead, அதே தான். ஆஹா, டேக் the lead, எடுத்து வை, வலது காலை எடுத்து வை, லீட் பண்ணு. என்ன தயக்கம், என்ன பயம், ரிஸ்கை எடு. எந்த வருஷம் நீ ஜெயிக்கிறியோ தோக்கிறியோ, வளர்ச்சி இருக்கு, அனுபவத்தை கொடுக்கும். அங்கிட்டு அங்கிட்டு நீ வந்து எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பா யோசிச்சு முடிவுகளை எடுப்ப. அதைத்தான் இங்கேயும் சொல்றாங்க, take the lead, you will definitely grow. முன்னோக்கி வா, முன்னேறி வா அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு செய்தி. தெய்வத்தோட ஆசீர்வாதம், அதன் பிறகு நீ வா அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
சரி, அப்போ டெரோ என்ன சொல்கிறாங்க அவங்களையும் பார்த்துருவோம். ஓகே, எல்லாம் நடக்க தொடங்குவதற்கு முன்பு நீங்கள் கேட்க வேண்டிய கடைசி விஷயம். இந்த 3வது மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சில பேருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்க இருக்கு. மாற்றத்தை நோக்கியும் நீங்களும் போறீங்க. அதே சமயத்துல உங்களுடைய உள் உணர்வும் சொல்லிக்கிட்டே இருக்கு, இந்த வருஷம் நீ நல்லா இருக்க போற, இந்த வருஷம் நீ அடைய வேண்டியதை அடைந்தே தீரணும், அடைவாய். முன்னாடி நடக்க முடியாத சில விஷயங்களை இந்த வருஷம் நீ நடத்தி காட்டணும், நடத்தி காட்டுவ அப்படிங்கிறதுல டெரோ சொல்லும் ஆசீர்வாதங்கள் என்ன, எச்சரிக்கை என்ன, அறிவுரைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் செய்தி என்ன அப்படிங்கிறத குவீன் ஆஃப் வான்ஸ். அதே தான், ஒரு சில பேர் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்க ஒரு சில விஷயங்களை தொடங்க இருக்கிறீங்க. ஏற்கனவே நிரந்தரமான உத்தியோகத்துல இருக்கிறவங்க ஒரு சின்ன சைட் ஹசல் பிஸ்னஸ் தொடங்கணும்னு விருப்பப்படுறீங்க. அது அந்த விருப்பம் பூர்த்தி ஆகும். தன்னுடைய உடலை வந்து கவனமாக பார்த்துக்கணும், ஆரோக்கியத்துல முக்கியத்துவம் கொடுக்கணும், அழகுபடுத்திக்கணும், அழகா தெரியணும், பார்க்கறதுக்கு நான் ஹெல்த்தியா இருக்கணும். நடக்கும், நடத்தி காட்டுவீங்க. ஸோ குவீன் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது கிரியேட்டிவிட்டி. புத்தியில நிறைய ஐடியாஸ் தோன்றும். அது தோன்றும் பொழுது அதை எடுத்து செயல்படுத்துவீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அடாப்டபிலிட்டி. எதையாவது விஷயத்தை போய் கற்றுக்க போறீங்க, நான் படிக்க போறேங்க, கற்றுக்க போறீங்க அப்படின்னாலும் இந்த வருஷம் அது வெற்றி அடைவீர்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. முதல் செய்தியே அற்புதமான ஒரு வாசிப்பு. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல என்ன சொல்றாங்க? சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ். அதே தான், புண்ணிய தர்மங்களை கொஞ்சம் செய்யுங்க. புண்ணிய தர்மங்களை செய்ய போறீங்க. யாருக்கிட்டையாவது போய் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த போறீங்க. அது யாருக்கிட்டையும் சொல்லாத. ஏன்னா சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து டொனேஷன், தானம், புண்ணியம், தர்மம். அதே சமயத்தில் ஒரு அன்பை வெளிப்படுத்த போறீங்க, அவங்க கிட்ட மனமிட்டு பேச போறீங்க அப்படின்னா அது உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. யாருக்கிட்டுமே பெருசா போய் சொல்லிக்காதீங்க, காட்டிக்காதீங்க. அதுதான் இங்கேயும் சொல்றாங்க. அண்ட் குடுக்கல் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. நான் இவ்வளவு கொடுக்குறேன், எனக்கு அங்கிட்ட இருந்து இவ்வளவு கிடைக்குமா அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம். ஸோ குடுக்கல் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அது ஒரு செய்தியும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது செய்தியும் பார்த்துருவோம். அதே தான் எயிட் ஆஃப் ஸ்வார்ட்ஸ். எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி எதையும் சொல்லாதீங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். எதையாவது நீங்க செய்ய போறீங்க, தொடங்க இருக்கிறீங்க, ஆரம்பிக்க போறீங்க, உங்களுடைய அன்பை போய் ஒருத்தவங்கிட்ட எப்படி சொல்றது, போய் பேச போறீங்க அப்படின்னாலும் எயிட் ஆஃப் ஸ்வார்ட்ஸ் வந்து யோசிச்சுட்டு முடிவை எடுக்கணும், அவசரப்பற்றக்கூடாது. ஒருவேளை அதனால தான் அவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க, divine detours, trust in divine detours. ஒரு முறை தெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டு அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. ஏன்னா எயிட் ஆஃப் ஸ்வார்ட்ஸ் வந்து ஒரு எச்சரிக்கை, மாட்டிக்கிட்டு முழிக்காத. ஐயோ நம்ம வந்து இப்போ முன் வச்ச காலை பின்னாடியே வைக்க முடியாத, எப்படி நான் இதை கொண்டுட்டு போக போறேன் அப்படிங்க. ஏன்னா அவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு இருக்கு, அவர்களுடைய கைடன்ஸ் உங்களுக்கு இருக்கு. அப்ப அதை நல்லபடியாக ஆரோக்கியமாக இந்த முறை பயன்படுத்திக்கங்க. அவர்கள்கிட்ட முறையிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. யாருக்கிட்டையும் பெருசா பகிர்ந்துக்காதீங்க அப்படிங்கிறது. குடுக்கல் வாங்குறதுல கவனமாக இருங்க. கொஞ்சம் புண்ணிய தர்மங்கள் செய்யுங்க. அதே சமயத்துல யார்கிட்டயாவது வந்து உங்களுடைய அன்பை போய் சொல்ல போறீங்க அப்படின்னாலும் போய் சொல்லுங்க. யோசிச்சுட்டு போய் பேசிட்டு தயாராக இருந்து போய் சொல்லுங்க. அதையும் யாருக்கிட்டையும் பெருசா பகிர்ந்துக்க வேண்டாம். கடைசியாக நம்ம ஒரு செய்தி எடுக்க போறோம். என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நைட் ஆஃப் பென்டகிள்ஸ், அதே தான் விடாமுயற்சி, முயற்சிகள் தொடரட்டும், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது. நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது கன்சிஸ்டன்சி இருக்கணும். நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் இல்லையா, முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. அதே தான் டபுள் கன்ஃபர்மேஷன். முன் வச்சிட்டியா, முடிவை எடுத்துட்டியா, இப்படித்தான் வாழ போறேன், இதுதான் என்னுடைய முடிவு, என்னுடைய மாற்றம் இப்படித்தான், இதைத்தான் நான் செய்ய போறேன், இப்படித்தான் நான் அங்க பேச போறேன், நான் பேசுறதுக்கும் தயாராக இருக்கேன், முடிவு எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கேன், முடிவு சொல்றதுக்கும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னா முன் வச்ச காலை பின் வைக்காத. Consistency is the key. விடாமுயற்சி இருக்கட்டும், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத தான் நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்றாங்க. மறைமுகமான ஒரு செய்தி நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன அப்படின்னா, லாபங்கள் பொறுமையாக ஒரு சில பேருக்கு வரும். ஏதேனும் சைட் ஹாசல் பண்றீங்க, பிஸ்னஸ் தொடங்க இருக்கிறீங்க, கத்துக்க போறீங்க அப்படின்னா அதுல ஏதேனும் பாராட்டுகளோ அதுல ஏதேனும் லாபங்கள் கண்டிப்பாக வரும். ஆனா பொறுமையாகத்தான் வரும். ஏன்னா பென்டகிள்ஸ் அப்படின்னாலே it's a bit slow but definitely it will reach you. அது கண்டிப்பாக உங்களை வந்து அடையும். வாழ்த்துக்கள். கடைசியாக ஆரக்கல் ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்க இருக்கிறாங்க. ஆரக்கலுடைய ஆசீர்வாதம் என்ன? இந்த மூணாவது மாசம் 20ஆம் தேதிக்கு பிறகு மாற்றங்கள் நடக்க இருக்கு. ஒரு சில பேர் மாற்றத்தையும் நோக்கி போறேன், என்னுடைய உள் மனதே எனக்கு ஊக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு, நான் நல்லா இருப்பேன், நான் அடைய முடியாத சில விஷயங்களை இந்த வருஷம் நான் அடைந்தே தீருவேன் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஆரக்கல் சொல்லும் ஆசீர்வாதம் என்ன? 1, 2 இவங்களும் வராங்க. நம்ம இவர்களே எடுப்போம், பார்க்கலாம் என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறது. அபாண்டன்ஸ், அதே தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, லாபங்களை பார்ப்பீங்க, பொறுமையாகத்தான் வரும். அதே சமயத்துல கன்சிஸ்டன்சி இருக்கணும். அந்த ஒரு விடாமுயற்சி இருக்கணும், சீரான முயற்சிகளும் விடாமுயற்சி இருக்கணும். முன் வைத்த கால பின் வச்சிடாத, மிகுதியாக கண்டிப்பாக நீ இது கிடைக்கும், இது நீ கண்டிப்பாக இந்த மிகுதியான ஒரு விஷயத்தை நீ ருசிப்ப அப்படிங்கிறத சொல்றாங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இன்ட்யூஷன், அடேங்கப்பா பாருங்க. இப்ப நம்ம சொல்லி முதல்ல செய்தி என்ன சொன்னாங்க, உள் உணர்வு, அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கு, டேக் the lead அப்படிங்கிறதும் இன்ட்யூஷன், உங்களுடைய உள் உணர்வு. ஒரு சில பேருக்கு உள்ளுணர்வே வந்து உங்களுக்கு குருவாக இருந்து வழிகாட்டுவாங்க. தெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
manifestation. என்னங்க இதுக்கு மேலே சொல்ல முடியும்? கண்டிப்பாக பிரார்த்தனைகள் நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்கள். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு.